தாரேன்னு தாரேன் சரிதான். நீங்கள் எங்களை சொல்லுங்க. கூட தரையெல்லாம் மீன் தரலாம். கூடிய
நெத்தலி கும்பம் இன்றைக்கு
நெத்தலி தான்.
நல்ல வடியாக மழை கொஞ்சம் பெஞ்சிருக்கு வச்சேன்னு.
நேற்று வந்து இங்கே மழை பெய்யுது. ஆனால் இன்றைக்கெல்லாம் முறைக்கு மழை பெய்கிற கிழமை தான் உண்டு. மழை மணக்காட்டில் நல்ல கரவலை மீன்கள் வந்து
திரளான மீன்கள் அம்பிட்டதும்
ஓ நல்ல திருவிழானம் கூட கூடிய நெத்தலி மீன் தான்.
நெத்தலி நெத்தலி கும்பம்
நெத்தலி கும்பம் பார்த்தீங்களா?
இன்றைக்கு நெத்தலி கஜவில மண்ணோட வந்தது.
கரவலை மீன் இது மண்ணோடயே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நாங்கள் அப்பா வந்து எங்களுக்கு பிளேண்டி ஓட்டு தந்த அப்பா. Thank you.
ஒரு சகோதரன் உங்களுக்கு விரோதமாக ஒரு குற்றம் செய்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு தவறு செய்தால் மன்னிக்கணுமே.
மன்னிக்கணும்,
அவ எப்படி மன்னிப்பிய?
நாங்கள் கொஞ்சம் வீட்டு வேலை செய்ய வலிக்கிட்டோம் என்ன. அப்போ அதால் வந்து அவற்றை அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுனிலா.
நான் பிறகுதான்
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டில் தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு காலையிலே நாங்கள் என்ன செய்வோம்,
காலையிலே நாங்கள் வெளுக்கட்டாச்சு வழியால்.
வலிக்கிட்டாச்சு.
இன்றைக்கு நாள் மீன் திரளான மீன்களை நாங்கள் வேண்டி கொண்டு வர போகிறோம். போன கிழமை நாம் போய் வேண்டியது தான். இன்றைக்கு வந்து செமினா பைக் அடுத்தபடியாக ரன்னிங் ரன்னிங்கில் விட்டு கொஞ்சம் ம் போய் மீன் பண்ண போகிறோம்.
பழக்கம் பழக்கம் ஓட. அப்போ இன்றைக்கு வந்து மணக்காடுன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் இருந்தானே, அப்போ கொஞ்சம் பழகினதா போகும்ன்றக்காண்டி. இப்போ வேறுன்னு சொன்னால் மோட்டர் சைக்கிள் எடுத்தோடனே கொஞ்சம் பழகி ரெய்னிங்கில் வந்தால் தான் நான் கொஞ்சம் உங்களை நம்பி விடலாம் என்றக்காண்டி.
ஓ இப்போ நாளை லிதியா குடிக்கொண்டு போய் உங்களை குடி கொண்டு போய் இடங்களை காட்டினேன். அப்படி போய் தருவீங்க.
ஆ நீங்கள் பின்னால் இருங்க, நான் ஓடுவேன்.
ம் ம் அப்புறம் சரியாக வந்துடுமே.
அப்போ தான் எனக்கு அந்த பரீட்சையாக வரும்.
ம்
அப்போ அதால் வந்து இன்றைக்கு நாங்கள் மணக்காட்டுக்கு மீன் வாங்க தான் போகிறோம்.
சரி, இன்றைக்கு நாங்கள் ஒரு மீன் இன்றைக்கு எப்படி இருக்கு என்றால் இரவு இன்றைக்கு இரவு இல்லை விடியப்புறம் இன்றைக்கு விடியப்புறம் ஒரு மூன்று நாலு மணிக்கு மழை பெய்துட்டுது. அதனால் கிழமைங்களுக்கு வந்து மீன் முடிஞ்சு நேற்று மீன் முடிஞ்சேன்னு.
ம்
அப்போ இன்றைக்கு மழை பெய்தபடியாக அங்கே தொழிலுக்கு சில நேரங்களில் போகிற வாய்ப்புகள் கொஞ்சமே எனக்கு குறைவாக இருக்கலாம்.
ஆனாலும் சிலது கொண்டு போயிருக்குமே.
என்றாலும் ஓ போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க தொழில் தானே, கட்டாயம் என்ன கடல் தொழில் போய் மீன் பிடிச்சி கொண்டு வந்து அதை கொடுத்தா தான் அவங்களும் காசு என்ன. கட்டாயம் அப்போ கொஞ்சம் பேராவது போயிருப்பினோம். மழை அந்த டைமில் போக முடியாது, கொஞ்சம் யோசிக்க வேண்டியது. பார்ப்போம் நாங்கள் போகிற இடத்துல என்ன ஆண்டவர் நம்ம வெக்கப்படுத்த மாட்டார் தானே. அப்போ மீன் பிடிக்கிறேன்னு சொன்னாலும் மீன் பிடிக்கிற குறித்து ஒரு பைபிளில் வசனம் தெரியுமா?
என்ன
பேதுரு போய் வலையை இரா முழுதும் தேடி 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 போய் மீனை பிடிக்கிறதுக்கு பார்த்தால் வலையை போட்டு பார்த்தால் மீன் வந்து அம்புடையில என்ன.
கிடைக்கல,
அப்போ அந்த கட்டத்தில் ஆண்டவர் இயேசு அந்த படகுல ஏறி போட்டு சொல்கிறார், அவருடைய வா வலதுபுறமாக வலையை போடன்னு. அப்போ அவர் சொல்லுறார், உம்முடைய வார்த்தையின்படி நான் வலையை போடுகிறேன். அப்படி அவர் அவருடைய அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி வலையை போடக்கல மீன் அம்புடுதென்றால் சும்மா ஏராளமான மீன், வலைகள் எல்லாம் கிளிய டக்குன்னா அவருடைய அந்த போட்டுக்குள்ளேயே அந்த மீன் வந்து இழுத்தெடுக்க முடியாமல் பக்கத்தில் இருந்த அடுத்த போட்காரரையும் கூப்பிட்டு அப்படி திரளான மீன்கள் வந்து அம்பிட்டது.
வலைகள் எல்லாம் கிளிய வலிக்கிட்டான் உங்களுக்கு.
அப்படி என்ன என்ன இதில் நாங்கள் காணக்கூடிய என்ன, கடவுளோட வார்த்தையில் அவ்வளோ வல்லமை இருக்குது. அவர்களை ராமுழுதும் தேடி தேடி வலையை போட்டு ஒரு மீனுமே அகப்படலை. கடவுளோட வார்த்தையை சொல்கிற அவர் சொல்கிற இந்த இந்த நான் சொல்கிற மாதிரி இந்த வலையை இந்த வலதுபுறமாக போடுன்னு சொல்லிக்க கொஞ்சம் மீன் இல்லை, திரளான மீன்கள். கடவுள் வந்து அவ்வளோ நல்லவர், வல்லமை உள்ளவர் என்ன. ஸோ அவர்களுக்கு பெரிய சந்தோஷம் என்ன. இவ்வளோ இப்போ பார்க்க போனால் அப்படி ஒரு அப்படி ஒரு மீன், அந்த மீன் அந்த செலவு அந்த எல்லாம் கிளியத்தக்கன அப்படி மீன் வரண்டுக்கு இப்போ பார்த்தா இங்கே எல்லாம் லட்சக்கணக்காக வரும் என்ன. இப்போ அந்த நேரம் அப்படி ஒரு மீனை பிடிக்க கொடுத்து போட்டு சொல்கிற கடைசியாக நான் உங்களை மீன் பிடிக்கிறவர்களாக்காமல் மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன். இப்போ நாங்கள் யாராக்கள்?
நிமிஷம்
நாங்கள் மனுஷர்களை பிடிக்கிற மனுஷர்களுக்கும் கட்டாயம் வந்து சத்தியத்தை வந்து சொல்லணும் என்ன. இப்படி இவரிடத்துல திரளான மீட்பு இருக்குது, இவரிடத்துல திரளான நன்மை இருக்குது, அவரிடத்துல சுகம் இருக்குது, அவரிடத்துல சந்தோஷம் இருக்குது. இன்றைக்கு மக்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குல்ல என்ன. ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷரும் நிறைய ஒவ்வொரு விதமான தேவைகளோட இருக்கிறார்கள். எல்லா உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா மக்களும் ஒவ்வொரு விதமான தேவைகளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவரிடத்துல தான் அந்த திரளான தேவைகள் எல்லாம் வந்து அடங்கி இருக்குது. நாங்கள் அவருடைய அந்த வார்த்தையை நாங்கள் பேசணுமே. என்னத்தை பேசுகிற முடிய காலமே நாங்கள் என்ன வார்த்தையை பேசுகிற காலம் இல்லை பார்த்தீங்க, மறந்து விட்டேன்.
பார்த்து என்ன பேசணும்? என்ன நான் இல்லை, என்ன நான் என்ன கேட்டது?
அநேக நீ நீ
என்ன என்ன பேசுறேன்?
நீயும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ கடன் வாங்காத
கடன் வாங்குற ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுதுதான் இந்த வார்த்தையை நாங்கள் பேசணுமே. பேசும் பொழுது நிச்சயமாக அது ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு வாக்குத்தத்தம் நிறைவேறும் அன்று நாங்கள் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய மணக்காட்டுக்குரிய மீன் போய் பார்க்க போகிறோம். அப்படி இன்றைக்கு மீன் அப்படி அம்படப்போன்றது சரி நான் வருகிறா அவருடைய அதிர்ஷ்டங்களை பார்ப்போமே.
அதிர்ஷ்டங்கள் இப்போ எல்லாத்துக்கும் அப்படித்தான் சொல்றேன்.
அதிர்ஷ்டம் ஓகே
நேற்று மோட்டர் பைக் எடுக்கவும் எந்த அதிர்ஷ்டத்தையும் பார்ப்பேன், லிதியான அதிர்ஷ்டத்தையும் பார்ப்பேன்.
வித்யாவிடம் அதிர்ஷ்டம் தான் அவர்.
இதெல்லாம் பார்க்க வலிக்கிட்டீங்க நீங்க
அது சரி, மனைவியும் ஒரு நல்ல ஒரு ஈவம் என்ன. சரி, நாங்கள் சொல்லி கொண்டு போய் பார்ப்போம் மீன் என்ன கதை.
அதிர்ஷ்டம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் ஏழரை ஆயிட்டுது. இப்போ காலையிலே வந்து நான் வெளியால் வலிக்கிட்டேன். எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமையாக வந்து கிழமையில ஒரு நாள் வந்து நாங்கள் மணக்காட்டுக்கு போகிறோம், நாங்கள் மீன் வாங்குறதுக்கு. அப்போ இன்றைக்கு வந்து மணக்காட்டுக்கு போப்புறோம் போப்புறேன் போப்புறோம். நான் மணக்காட்டுக்கெல்லாம் தனியாக போக மாட்டேன், இவரம் வர நான் ஏற்றி கொண்டு போகிறேன். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் ஓடி பழகினா கொஞ்சம் ட்ரைனிங் ஆகிருந்தேன், அப்புறம் எழுதியாக ஈஸியாக இருக்குமென்றக்காண்டி.
அப்புறம் லிதியா கூடியது சும்மா இருக்கு.
அப்போ இன்றைக்கு மீனுக்கெல்லாம் நானே இவரோட போவோம்னு சொல்லி இவர் எனக்கு பின்னால் வந்து இருப்பேன், என்னை பார்த்துக்கொண்டு இப்படி ஓடுறேன் சரி ஒன்று. அப்போ இன்றைக்கு வந்து நான் போகிறேன். மேலே பழகி தங்க வந்துடும்.
தங்காக்கா நேரம்
நாங்கள் லிதியா விட்டுட்டு தான் போகிறோம். ஏன்னா லிதியா கூட்டி கொண்டு போயிடல, அவள் பாவம் தானே, இல்லை நித்திர கொள்ளட்டும், லேட்டாக தான் நித்திர கொண்டு வருவேன்.
இந்த பள்ளிக்கோமிலாவா போயான்
ஓ போயா, அப்போ லேட்டாக தான் நித்திரையும் கொண்டு வந்துட்டேன். அனுவாக்க விட்டு லேட்டாக போயிட்டு அப்போ அதால் அவள் விட்டுட்டு போகிறோம். டோபினா வாரம் நாங்கள் இப்போ போகிறோம். அவன் தான் கூப்பிட்றவன் லிதியா நித்திர தானே.
எனக்கும் நல்லா இருக்குது. என்னென்னு சொல்ற பேரம் இல்லாமல் இருக்குது. ஆனால் நேற்று எல்லாரும் ஓடிட்டு சொன்னவே பேரமா இருக்காம.
பாரா
சரி,
நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா.
அக்கா அப்படியே எழுதுங்க, முந்நூற்றம்பது ரூபா அப்படியே நான் தனியாக
என்ன இல்லை, இப்ப நானூறுரூவா போனது
கிலோ நானூறு
சரி. நான்
துடிக்குது பாருங்க மீன்.
நானூறுரூவா. உங்க கமல் எடுக்குது கருவாடுக்கு. அது இப்படிதான் இப்போ பிள்ளை இப்படிதான் வேண்டாங்க. ஒரு நேரம் கேட்கால ஐம்பது ரூபா வச்சு.
கிலோ நானூறு.
தாரேன் தாரேன் நான். சரிதான், நீங்கள் எங்களை எடுத்தேன்னு சொல்லுங்க.
நெத்தலி கும்பம்,
அதிகும்பம்
நெத்தலி கும்பம் இன்றைக்கு.
இன்னைக்கு நெத்தலி தான் பட்டி. நாங்கள் என்னென்ன மீன் வாங்கினோம்னு நாங்கள் வீட்டை போய் காட்டுறோமே.
ஆ
என்ன எங்களுக்கு கறிக்கு தானே அளவாக வாங்கி ரெண்டாலும் கொஞ்சம் விலை தான்.
ஆ இந்த மீன் பெருசாக வரைய இல்லை.
மீன் வந்தது நெத்தலி தான். கிலோ நானூறு அறநூறு வந்து போகுது பெரிய நெத்தலி எல்லாம்.
நெத்தலி தான் வந்து
எங்களுக்கு நெத்தலி பெருசாக எனக்கு பிடிக்கும்.
நெத்தலி அவன் நோண்ட மாட்டான், எடுக்க மாட்டான். பாருங்க அப்போ பிடிக்காது.
நோண்ட மாட்டாவோ, ஏன்னா சாப்பிட பிடிக்கும். ஆ
கிடங்க நல்ல வடிவாக மழை கொஞ்சம் பெஞ்சிருக்கு வச்சேன்னு.
நேற்று வந்து இங்கே மழை பெய்யுது. ஆனால் இன்றைக்கு எல்லாம் முறைக்கு மழை பெய்கிற கிளைமேட்டு இன்றைக்கு பயங்கர வெயிலாக இருக்கும் தெரியுமோ. அந்த இன்றைக்கு வந்து கூட அந்த அம்மன் கோயில் இந்த காவடிகள் வந்து இந்த நாள் தானே செவ்வாய்க்கிழமை கடைசி வந்து அதுக்கும் சும்மா கால் வச்சா அவ்வளவு சூடாக இருக்கும் வெற்றாப்பள்ளி எல்லாம்.
ம்
இன்றைக்கான நல்ல கிளைமேட்டாக இருக்கு என்ன. ம் இன்றைக்கு நல்ல மீன் எல்லாம் வாங்கியிருக்கிறோம். போயக்கில் வந்து கொஞ்சம் எண்ணெய் முடிச்சு தேங்காய் எண்ணெய் வாங்கி கொண்டு போனால் பொரிச்சு சாப்பிடலாம்.
கரவில மீன். ம் போமேப்பா.
ஆ ஆ பாட்டு போட்டு பாலக்காடு.
சரி,
ஆ ஓகே, இப்போ நாங்கள் வந்து மணக்காட்டால் மீன் வாங்கி கொண்டு வந்துட்டோம். என்ன போகைக்குள்ள வந்து கொஞ்சம் நான் ஓடினா வரைக ஃபுல்லாக நான் தான் ஓடி வந்தேன்.
அப்படி திருவிழான மீன்கள் அம்பிட்டதோ?
ஓ நல்ல திருவிழானம் கூட கூடிய நெத்தலி மீன் தான்.
நெத்தலி, நெத்தலி கும்பம்.
நெத்தலி கும்பம் தம்பி சொல்கிறோம்.
இன்றைக்கு நெத்தலி கும்பம்.
ஆனால் அது வந்து இப்போ விரும்புகிறார்கள் நிறைய பேர் இருக்கணும். என்ன வயசு போனாக்களும் அந்த நெத்தலி ஒன்று சுனட்டா கொண்டு தீக்கணும், சொதி வைக்கணும், குழம்பு வைக்கணும், அப்படியெல்லாம் விரும்புகிறார்களும் இருக்கணும்.
அது நல்ல ஃப்ரெஷ்ஷான கரவலை நெத்தலி தான் சூப்பர்.
ம் நாங்களும் வந்து நெத்தலி வாங்கியிருந்தேன். நாங்கள் எப்படியா நெத்தலிகள் ஆ ஏன் பரவாயில்ல.
நாங்கள் பெருசாக கொஞ்சம் தான் பண்ணாங்களே இந்தியாக்கா.
இப்போ நான் வாங்கின மீனே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட வரும் என்ன.
ம் ம்
ஆனாலும் நினைக்குமா போல இல்லைத்தான், பரவாயில்லை.
இன்றைய கொஞ்சம் மீன் வந்து நான் சொன்னேன், இந்த மழை பெய்த சம்பவத்துக்காக மீன் கொஞ்சம் தொழிலுக்காக போன குறைவு.
ஆ ஆனால் பரவாயில்லை.
நாங்களும் பார்த்து வேண்டி கொண்டு வந்துருக்கிறோம் திரளான மீன்கள்.
திரளான மீன்கள் இவ்வளோ காணும் எங்களுக்கு நிறைய மீன்
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை எடுத்து காட்டுங்க. இருங்க இருங்க இருங்க.
பாருங்க.
துள்ளு மண்டைகள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னதெல்லாம் நான் ஒரு ரெண்டு ரெண்டு மீனை தான் பார்த்து பார்த்து வேணுனது. என்ன பெருசாக மீன் வேற இல்லை. நெத்தலி தான் கும்பம்,
நெத்தலி கும்பம். இது வந்து என்ன மீனுன்னு சொன்னால் விள மீன் என்ன.
விளை மீன். ம் இந்த ரெண்டு விளை மீனும் பண்ணாங்க.
இது இந்த விள மீன் ரெண்டுமே நாங்கள் நானூறுரூவா.
ரெண்டு மண்டை
இந்த மீன் வந்து முந்தி உண்மைக்குமே நான் மீன் சாப்பிட்றதே சரியான குறைவு, சரியான குறைவு, பிடிக்கவே பிடிக்காது.
சரியான குறைவு, மீனே சாப்பிட மாட்டேன்.
சரியோ முப்பத்தாறு கிலோ விட மரக்கறியும் மீனும் நான் சாப்பிட மாட்டேன்.
அப்போ முப்பத்தாறு கிலோ
விரும்பி சாப்பிட்றது உருளைக்கிழங்கு, சோயா மீட்டு, பருப்பு, தக்காளி பழம், அதெல்லாம் பிடிச்ச சாப்பாடு.
சாப்பிட மாட்டேன். கடவுளும் ம்
பிறகு புவி வந்து நல்லா மீன் சாப்பிட வலிக்கிட்டது வலிக்கிட்டது என்ன சாப்பிடும், ஓ சாப்பிடுவீங்க.
பழ சாப்பிடுவேன்னா எல்லாமே சாப்பாடு.
அப்போ நான் கல்யாணம் கட்ட ஸ்டார்டில் வந்து இந்த மீன் தான் விரும்பி நான் சாப்பிட்டேன்.
துள்ளு மண்டை மீன்
ஸ்டார்ட் இதுதான் சாப்பிட வலிக்கிட்ட மீன், பிடிச்ச மீன் உண்டு. புவி முறை இதையே வாங்கி கொண்டு வரும். அப்படி துள்ளு மண்டை துள்ளு மண்டை இந்த இது ஃபுல்லாக துள்ளு மண்டையாகவே இருக்கும். அப்படி அதே வாங்கிட்டு வருவேன். பொரிச்சு கறி வச்செல்லாம் சாப்பிடுவோம்.
வாங்க இது விருப்பமாக நான் அக்கா என்ன செய்வேன்னா ஒரு நாலு ரெண்டு கிலோ துள்ளு மண்டையை வேணின்றோம் வச்சு அதை பொரிச்சு சாப்பிடுவா.
ஓ வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
சும்மா முழுசு முழுசு
அப்படியே சாப்பிட்டு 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 தான் அப்புறம் எல்லா மீனுமே சாப்பிட வலிக்கிட்டேனே.
சாப்பிட வழிட்டு
இது வந்து துள்ளு மண்டை மீன், இது மீ என்ன விள மீன், இது மஞ்சள் உணவு என்னன்னு சொல்றதுக்குமே கலந்து வந்ததோ.
அதாவது அதோட வந்தது கலந்து என்ன சரி அதை நீங்கள் அதை பொரிக்கலாம் அப்படி செய்து பாருங்கண்ணா.
அப்படி ஏதாவது செய்யலாம். நல்லா உப்புத்தூள் மஞ்சள்லாம் கூட போட்டு பொரிக்கலாம்.
ஓகே, மற்ற இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கொஞ்சம் மீன் வேணாங்களே, இது அதோட கலந்து வந்தது.
இது என்ன மீனுங்கோ?
இந்த இது வந்து இந்த நெத்தலி மற்றது இந்த
இப்போ நாங்கள் வந்து எல்லாமே வந்து கலந்து தான் வாங்கி பிடிச்ச மீன் லிதியா விரும்பி சாப்பிடும் திரளி மீன்.
இது நீங்கள் இதாக கொடுக்காது திரளி என்ற இந்த மீன் திரளி. ம்
லிதியாக்கண்டு கேரள் வாங்கல, இன்றைக்கு லிதியாவுக்கு பெசலாக வாங்கினாங்க. ஆனால் இதுக்குள்ளேயே நெத்திலி கலந்து வந்திருக்கேன்.
இது பெரிய நெத்தலியோ இது இது தொண்டன் தொண்டன் இதான் இந்த தொண்டன் கருவாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இது என்ன மீனுங்கோ? இது வடிவா இருக்கு, வெள்ளி காசு மீன்.
மீனும் ஓகே, நம்ம சும்மா தண்டலாம்.
நான் ஒரு நாளைக்கு சமைக்கலாம் வேணும், வித்தியாசமாக சமைக்கிறது தானே.
ம் ஓகே.
வதக்கி தக்காளி பழமெல்லாம் போட்டு.
ம்
ஆனால் லிதியா குட்டிக்கு இன்றைக்கு கேரள் வாங்கலை நான்.
இன்றைக்கு இன்றைக்கு மணக்காட்டில் ஒரு கிலோ சும்மா நார்மலான நெத்தலி வந்து நானூறுரூவா போகுது.
ஓ
இன்றைக்கு பெருசாக மீன் ஒன்றும் இல்லை, அங்கே திருக்கியல் மீன் ஒன்றும் பெருசாக வரையிலே.
வந்தது. ஆனால் வியாபாரி மாதிரி வாங்கிட்டேன். இது வந்து லிதியா குட்டியின் ஸ்பெஷலான மீன்.
அப்புறம் பேக்கில் போடு, பேக்கெல்லாம் கழுவணும். இப்போ பாருங்க, இது வந்து செவ்வல் நெத்தலின்னு சொல்கிறோம்.
அது பரவாயில்ல. காட்டு பார்த்தீங்களா, கடவலை மீன் இப்படி மண்ணோடையே இருக்குது பார்த்தீங்க.
கட்ட விலை மண்ணோட வந்து
இது வந்து நாங்கள் இதுண்ட விலை நீங்கள் கேட்பீங்க இவ்வளோ விளாண்டு. இந்த விலை வந்து நானூறுரூவா.
இவ்வளோ மீனும் நானூறுரூவா கொண்டாங்க நெத்தலி.
நாங்கள் லிதியா குட்டிக்காக வாங்கினாங்க இந்த மீன். என்ன
நல்ல இதாக நீங்கள் நெய்யில் பொரித்து கொடுத்தா பிள்ளை விரும்பி சாப்பிடும்.
ஓ அவ சாப்பிடுவா. இது வந்து பெரிய நெத்தலி தானே. ஆனால் பெரிய நெத்தலி இது இருக்குது என்ன என்ன இது செதில்.
அது ஓ அது நல்ல நெத்தலி,
ம் நல்ல நெத்தலி. அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த மீன் தான் வாங்கி கொண்டு வந்து நாங்கள் நெத்தலி நல்லா அவருக்கு அங்கே நின்ற உடனே நெத்தலி தான் வாங்கணும் போலே இருந்துச்சு.
நெத்தலி நல்லம். நான் சொன்ன அந்த சின்ன நெத்தலி கொஞ்சம் ஒன்றரை மணி இருந்ததை நல்ல மாதிரி இப்போ பொரிக்கலாம் தீக்கலாம். ஆனால் கொஞ்சம் செமினாகும், மினக்கடை கட்டாது.
செய்யலாம். ஆனால் பரவாயில்ல, மினக்கடை கட்டாதண்டு இல்லைங்க.
அப்படியா?
அது எனக்கு பிடிக்கும். சமைச்சா ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அவருக்கு சமைச்சிட்டு நான் சாப்பிடாம
நெத்தலி தான் நல்ல சத்து இருக்கும் தெரியுமா? சின்ன மீன்களில் திரளான சத்து இருக்கும்.
எல்லாம் முன்னுக்கு திரளா தானே ஆளுக்கு வருது வாயில திரள்.
டோபி நான் எல்லாம் பாருங்க இப்போ எத்தனை கிலோ எத்தனை கிலோ
அறுபத்தி மூன்று. ஆ டோபினா டோபினா எத்தனை கிலோ?
அப்போ அப்போ மீன் சாப்பிடக்கூடாது. மீன் சாப்பிட இல்லையோ?
சரியான குறை. ஆனால் டோபினாக்கு வந்து நான் சமைக்கிறது நல்ல விருப்பம், நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடுவேன் இங்கே வந்து.
இப்போ வந்திருக்கிறா போகிறோம். லிதியா குட்டி நித்திரை கார ரெண்டு காரம் வந்து
இந்த கேரளா காட்டுங்க. இந்த கேரெல்லாம் கூடுதலாக நாங்கள் லிதியாக பண்ணியிருந்தோம். நாங்கள் இந்த கேரள் கூட அம்பிடவில்லை.
அம்பிடவில்லை. இப்போ நானே இதை புறம்புறம்பா எடுக்கிறேன்டா லிதியா குட்டின மீனை புறம்பா வைக்கணுமே, அப்பதான் எடுக்க சுகம்.
ம்
இதுக்குள்ளே வந்துருக்குங்க நெத்தலி மீன்.
இதுக்கே வந்துருக்கோம்.
என்ன பெரிய நெத்தலி அப்படிக்கா சரியோ?
ரைட், எனக்கு நெத்தலி விருப்பம்.
ஓ நெத்தலி விருப்பம். இது நல்ல மீனாக தான் கிட பார்க்க நம்ம பொரிச்சு சாப்பிடலாம் போல இருக்குது.
ம்
நம்ம இல்லை கறி வைக்கணுமா?
இது பொரிக்கலாம், இந்த கறி வைக்கலாம், எல்லாம் செய்யலாம்.
சரி டோமினா ஒரு சட்டி ஒன்று எடுத்துக்கொண்டு வாங்க.
புல்
இன்றைக்கு சமைக்கிறது எடுப்போம். இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசமா இருக்குதுங்க?
இப்போ நெத்தலி பெருசு, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இது வித்தியாசம், இதுவும் வித்தியாசமே. ஏன் வித்தியாசம்?
ம் அது நான் நினைக்கிறேன் வலையில் பட்ட மீனால் மண்ணை பூசி போட்டு கொண்டு வந்த மாதிரி.
என்ன பிடிச்சி
அதுக்கு நீ இந்த நெத்தலி எடுங்க. என்ன மண் பூசின நெத்தலி
என்ன மண் பூசி நினைத்து
மண்ணாக கிடக்கவரே
இந்த மீன் வந்து நாங்கள் விளக்கு வாங்கினாங்களுங்கோ
இல்லாமல் இப்போ இவ்வளோ மீனும் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறுவா தான் பண்ணிக்கா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இல்லை இதுக்குள்ள இவ்வளோ நெத்தலி வந்திருக்குது.
ம்
புறம்பா தெரியுது அதுக்கு வந்து நெத்தலி தாங்கோ.
சட்டியை கொடுங்கோ.
இந்த சட்டி எடுத்துக்கொண்டு இந்த சட்டியை காட்டு.
சரிங்கோ,
சரி இப்போ நான் வந்து என்ன மீன் எடுக்க போறேன்டா, இந்த மீனை எடுப்போம். இதை எடுக்க வேணாமே, உங்களுக்கு குழம்புக்கு எடுக்கட்டே
அது வைங்கோ. ஓ நல்ல மீன், நல்ல.
நல்லா. அப்போ இன்றைக்கு வந்து இதான் லிதியாக்கும்
இன்றைக்கு நெத்தலி குழம்பு, நெத்தலி கும்பம்.
நெத்தலி கும்பம் காணும் தானே? கும்பம் காணுமே என்ன?
ஓ கான் காணும் எப்படி எடுத்து விட்டியல் இந்தியாவுக்கு வருவேன்.
ஏ இல்லைங்க, இன்றைக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் இல்லை. அப்புறம் நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வச்சு தான் சாப்பிட போகிறோம்.
ரைட். ம்
அப்போ இன்றைக்கு வந்து இதெல்லாம் பார்க்கக்கூடாது என்ன?
இன்றைக்கு பரவாயில்ல, சாப்பிடலாம்னு சொல்கிறீர்கள். நான் பெருசாக கணக்கை சாப்பிட்றேன் மீன்.
எஸ் சும்மா சொல்லுவார், நல்லா கேளுங்க. என்ற கடவுளே, இது பொரிக்க பொரிச்சா தான் உள்ளுக்குறங்கு
போய் அதே எடுக்கிறீங்க, பொறிக்க போய். ஆ பொறிச்சாத்தானே இறங்குமா? வேறு இறங்கி இருக்கு ஒரு இறக்கம் உண்டு,
பொரியல் இருக்கணும் மீன் பொரியல்.
இறக்கம் ஒன்று இறங்கிட்டுது.
சரியா? நேற்று நான் மதியம் சாப்பிடவே இல்லை.
ஏன்?
மோட்டு பேக்கு எடுத்த புழுவத்தில் சமைக்க சாப்பிடல தான் நான்.
ம் ஆ
ம் அணு விட்டு தான் இரவு சாப்பிட்டோம். சரி ஓகே, இதெல்லாம் வந்து இப்படியே நாங்கள் வைப்போம்.
இது நல்ல தூண்டல் மீன், பிளை மீன் வைங்க.
எடுக்க
அதுக்குள்ள இதுக்கு போடுங்க.
இப்படி வைப்போம். எடுக்க நெத்தலி மீனை புறமா வைக்கணுமா?
பைக்கோடைய வைக்கிறீங்க. ஆ இப்போ ஒட்டுப்பட்டு வந்தேன் விலங்கு பைக்கை கழுவணுமா கொண்டு வைங்கோ.
ஆ சரி, இதை கழுவி இது இருக்கட்டும். இன்னும் காலமாக சாப்பிடவே இல்லை, சரியா கடை.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் மிச்சத்தை எழுதி அவட தொடங்குவோமே.
ம்
இப்போ நாங்கள் வந்து இப்போ கடையில் நிற்கிறோம். மதியம் மீனெல்லாம் மணி வந்து நல்ல வடிவாக பொரிச்செல்லாம்
வடிவாக சமைச்சாச்சு. என்ன சமைச்சு சாப்பிட்டாச்சு.
நல்ல நல்ல லிதியா குடி வந்து நல்ல ஒரு உங்கள் போய் கொண்டிருக்கிறேன் பிறந்தாங்க.
நான் கடைக்கு வந்து லிதியா கூட நித்திரியா போயிட்டேன் வேற.
ம் சரி ஓகே. அப்போ இன்றைய நாள் நாங்கள் எல்லாம் பதிவு செய்திருக்கிறோமே, நல்ல ஒரு காணொலியை பதிவு செய்திருக்கிறோம். வேறு என்ன கேட்கணும்?
நேற்று வந்து நாங்கள் மோட்டார் பைக் வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள் எல்லாம்.
ஓ
அதில் வந்து ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று வந்தது, நீங்கள் ஏன் வந்து மோட்டார் பைக்கின் நம்பரை மறைச்சு போடுறீங்க, நீங்கள் உண்மையாக இருந்தால் ஏன் அப்படி அப்படி மறைப்பானாம
அதில் என்ன உண்மை இருக்குது?
தெரியா? அதுதான் நான் உங்களுக்கு கேட்குறேன், ஏன் அப்படி வந்தேன்?
மோட்டார் பைக் நம்பரை மறைச்சு போட்டோம்.
அதை உண்மையா இருந்தா நீங்களே அதை மறைச்சு போடணுமா?
அப்போ என்ன கள்ள மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் எல்லாம் கள்ள மோட்டர் சைக்கிள் ஓடலாம். என்ன கதை இல்லை வந்து மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் வந்து
அதுதானே நாங்கள் மறைக்கிறேன் இல்லை. இப்போ எங்களோட வீடியோ வந்து எல்லாருமே தான் பார்க்கணும். என்ன எல்லா விதமான முல்லாக்களும் பார்க்கணும்.
ஓ
ஃபுல்லாக நல்ல விதம் பார்க்கணும் இல்லை.
இப்போ நிதியா குட்டின்னு தான் நான் போக போயிடும் வழியால், அப்போ தெரியாது.
அப்படி என்ன குறியா சொல்ல நாங்கெல்லாம் போக போகிறோம். அது பாதுகாப்பு தானே ஒரு விதத்தில், என்ன சேஃப்டி.
ஓ அது ஒரு பாதுகாப்புக்காக தான் கண்.
அப்போ நிறைய பேர் எனக்கு வந்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தவே. காலையில் ஒரு அம்மா கால் பண்ணி கதைச்சு எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தவா. வாழ்த்துக்கள் சமீனா, நீங்கள் வந்து மோட்டர் பைக்கு ஓடுறதுக்கு லியா குட்டியையும் ஹெல்மெட் எல்லாம் போட்டு நீங்கள் படியாக கவனமாக ஓடுங்கன்னு சொல்லி லியா குட்டிக்கு நாங்கள் இப்போ ஹெல்மெட் வாங்கிட்டோமே. இன்றைக்கு வந்து இப்போ நான் ஓடி இருந்தேன், நான் கொஞ்சம் பழகம் தானே ஓடுறது. இப்போ மோட்டர் பைக் வந்து லியா குட்டி ஹெல்மெட் எல்லாம் போட்டு தான் ஓடிக்கொண்டு வந்தேன்.
ஆமாம்
ம் அப்படி நல்ல சேஃப்டியாக இருக்கிறோம். உண்மைக்குமே வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் thanks.
Thanks என்ன. ம் ஓகே ரொம்ப thanks.
உங்களுக்கும் thanks
எனக்கு ஏன் நாம் அது வந்து எங்கள் எங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அதை வந்து கொடுத்துட்டு அடுத்தது சொன்னப்போ இது வந்து நான் முதல் பாய்ச்சது அவ நான் ஓடுவேன், தனியாக ஓடுவேன், இந்த அவா ஓடுவேன், நான் ஓடுவேன்.
சொல்லத்தானே வேணும், சொல்ல சொல்லதான் தெரியும். நேற்று சர்மியக்கா மனுவும் சொல்லி இருந்தது வசந்த் சுமன் எல்லாம் அப்ப சொல்லு அண்ணா வந்து மோட்டர் பைக்கை வித்துட்டு இப்போ ரெண்டு பேரும் ஓடுற மாதிரி அண்ணா எடுத்து கொடுத்துருக்கு தானே, எவ்வளவு சூழ்நிலைகள் கஷ்டமா என்னவா இருந்தாலும் அப்படி அண்ணா செய்திருக்குதுன்னு சொல்லி கதைச்சு உங்களை பெருமையா.
எங்களுக்கு வந்து பிரயோசனமாக இருக்கும். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். தெரியும் தானே? நீதிமான் ஒரு காரியத்தை விரும்பினான்னு பார்த்தா பட்டாரெண்டு கொடுக்கப்பட்டது. அப்படி கடவுள் வந்து விரும்புகிறத நமக்கு கொடுப்பார். நாம் மனுஷர் பார்க்குற பிரகாரமாக கடவுள் பார்க்குறது தானே. கடவுளுடைய பார்வையில் நாங்கள் வெளியேறப்பட்டவர்கள், நீதிமான்கள் என்ன. அப்போ அவருடைய பார்வைக்குள்ள நாங்கள் அருமையும் இனிமையுமான ஒரு பிள்ளைகள். மனுஷர் பார்க்குறது மனுஷர் பார்க்குற பூத கண்ணாடி வச்சு பார்க்குறேன். இவ்வளோ குறைவுகள் இருக்குது, நிறைவுகள் இருக்குது, அப்படி இப்படி தான் பார்க்கணும். என்ன கடவுள் பார்க்குறது நம்ம பார்க்குறது அவர் கிறிஸ்துவுக்குள்ளாக பார்க்குறது நீதிமானாக காணுகிறார். என்ன சப்ப ஒரு சகோதரன் உங்களுக்கு விரோதமாக ஒரு குற்றம் செய்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
ம்
அவர் தவறு செய்தால் மன்னிக்கணுமே.
மன்னிக்கணும்.
அவர் எப்படி மன்னிப்பிய?
எப்படி மன்னிக்கிறது?
வேதம் என்ன சொல்லுது? எப்படி மன்னிக்குவான்? ஏழு
ஏழு ஏழு ஏழு எழுபது தரம் மன்னிக்கணும்.
சும்மா வாயால் வார்த்தையை மாத்திரம் சொல்கிறதில்லை. நம்ம அவருக்குள்ளாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவர் நமக்குள்ளாக இருக்கிற மாட்டா. மேலே நாம் என்ன சொல்லுவோம் பார்ப்போம், ஒரு நம்ம ஒரு தவறு செய்துட்டோம்னா ஒரு சகோதர ஐக்கியங்கள் இது வந்து நம்ம இது சின்ன காரியங்கள் உலகத்தில் மேலே பார்க்க போனால் இந்த நான் வந்து எல்லா காரியத்திலும் இப்போ ஆண்டவரை பற்றி நம்ம கதைக்கிறது, ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல்கிறதுன்றக்காக நம்ம யார் யார்கிட்டையும் போய் எதையும் வந்து கேட்குறதும் இல்லை. ம மற்ற மனுஷரோட வந்து ஆக வந்து நல்லா ஒரு குளோஸாக ஐக்கியமாக பழகவும் போகிறது இல்லைன்னு. எனக்கு அதிகமாக ஞானவான்கள் வந்து தங்களுடைய நாவை அடக்கி கொண்டிருக்கிறார்கள், அறிவை காத்து கொண்டிருக்கிறது. அப்படி நம்முடைய வாயின் வார்த்தைகளை காத்துக்கொள்வோம். இன்னும் நம்ம போய் கண்ட வாட்டுக்கு எல்லாரோடும் பழகி போய் உலகத்தில் இருக்கிற மனுஷர்கள் பேசுகிற போல் நாமளும் பேசினா போனால் அவர் அப்படி பேசிட்டாருன்னு எங்கே எங்கே பிசாசு என்ன செய்கிறான்னா குற்றம் பிடிக்கிறது இப்படித்தான். நாம் ஒரு வார்த்தையை எப்படி பேசிட்டோம்னா அது குற்றம் பிடிக்கிறதாக தெரியும். ஸோ அப்போ அதுக்காக நாம் வந்து நம்மளுடைய சூழ்நிலைகள் லைக் அப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் பெரிய நிலைமைகள் அப்படி இப்படி இருந்தாலும் இன்னும் பட்சத்துலேயே நாம் ஏதாவது தேவைகள் இருந்தால் கூட நம்ம கடவுள்கிட்ட தான் கேட்குறது என்ன. அது சொல்லுவேன் அன்றைக்கு உங்களை அப்படி இருக்குது, உங்களை அவர்கிட்ட இருக்குது, அப்படி இருக்குது, அது உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா வேண்டிக் கொள்ளலாமாண்டா என்ன. நாம் நாம் வந்து யார்கிட்ட வந்து மனுஷர்கிட்ட வந்து அதை வந்து வாய் விரும்புகிற இல்லைன்னு சொல்லுவோம்.
அதுதான்
நான் எல்லாரோடையும் ஐக்கியமாக இருக்கும், எல்லாரோடைய இருக்கும். இதனால் உலக ரீதியாக இருக்கிற என்ன உலகத்தில் இருக்கிற காரியம் ரீதியாக நமக்கு இருக்கிறது அன்பு பாசங்கள் நட்புகள் வந்து கெட்டு போகக்கூடாதுக்காக நாம் யார்கிட்டையும் வந்து எதுவும் வந்து மேலே நான் கேட்க விரும்புகிறேன் என்ன. ஸோ நம்ம வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கடவுள்கிட்ட தான் கேட்கறது. அப்படி கேட்குற பட்சத்தில் கடவுள் சில நேரங்களில் மனுஷர்கள் மூலமாகவும் செய்வார் என்ன. அதான் ஆபிரகாமுக்கு சொன்னார் என்ன, உன்னை ஆசீர்வதிக்கிறவரை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். மேலே அது எனக்கு ஒரு கடந்து வந்த நாட்கள், இந்த கடை துறந்த ஞா கடந்த கடை துறந்த நாட்கள் ஒரு ஞாபகம் இருக்குது. நான் கடை துறந்த காலத்துல எல்லாம் இந்த துணிகள் எல்லாம் வேண்டாய்க்க நமக்கு தெரிந்த வீட்டு வேலை நடந்து கொண்டு இருந்தது.
அப்பா
அப்போ கொழும்பில் இருக்கிற ஒரு கடைக்காரெல்லாம் வந்து எனக்கு துணியெல்லாம் அனுப்பி கொண்டு வந்தவர். மேலே காசு என்னடா கேட்குறதே இல்லை, தம்பி இவ்வளோ காசு வந்துட்டு நீங்கள் போடுங்க உண்டு.
எல்லாம் நாங்கள் கேக்கு கேக்கு போட்டுக்கொண்டே இருப்பேன்.
இப்போ நாங்கள் வந்து துணி எடுத்து போட்டு நான் போட்டு கொண்டு போய் அப்படி இருந்தும் ஒரு கட்டத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு கடன் பெரியுது என்ன.
ஓ
ஆனால் அவர் வாய் வந்து இத்தனை வருஷ கணக்காயிட்டு கேட்கவில்லை.
கேட்கவே
எனக்கு அந்த வீடு கட்டுற நிலைமை ஒன்று இருந்தபடியா
அப்போக்கு நாங்கள் வந்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால் நல்லா துணிகள் எடுத்து வேலையில் வந்தது. அப்போ வேலையில் செய்து செய்து நாங்கள் கொஞ்சம் வீட்டு வேலை செய்ய வழிகிட்டோம் என்ன. அப்போ அதால் வந்து அவர்கிட்ட காசு கொஞ்சம் கொடுக்காமல் இருந்தது. ஆனால் அவர் கேட்டிருந்தா கொடுத்துருப்போம். ஆனால் அவர் வந்து எங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து தந்தபடியே நாங்கள்
ஓ கொஞ்சம் விட்டு தந்தவர். ஆனால் அதான் சொன்னேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்ப வேண்டும். அவருக்கும் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட கட்ட கட்டத்தில் போனால் அவரோட கடையே நல்ல டெவலப்பாக நல்ல ஒரு பெரிய மாற்றமாக இருந்தது.
நாங்கள் கொழம்புக்கு முந்தி போகிறனால விட்ட கடைக்கெல்லாம் போய் தான் நாங்கள் வாரினாங்க.
ஓ
இப்போ நிறைய காலம் ஆயிட்டு துணி எடுக்கிறோன்னு ஒரு கட்டம் வந்த உண்மைக்கு வேணா விருப்பம். லிதியா குட்டி மலர்ந்துட்டா தானே போய் கொழும்புல போய் அங்கே எங்களுக்கு நிறைய ஓ கடைக்காரெல்லாம் எங்களுக்கு பழக்கம்.
போய் பார்க்கலாம்.
அங்கே கொழும்புல நாங்கள் துணி எடுக்கிற கடைக்கார எல்லாரும் பார்த்துட்டு வருவோம்.
இப்போ கனகாலமாக நாங்கள் போகலை. இந்த கொரோனா பிறகு வந்து பெருசாக துணி எடுக்க அங்கே இங்கெல்லாம் போகலை.
இவ்வளோ காலமாச்சு.
இப்போ உள்ள நிலைமைகளுக்கு துணி எடுக்க போகிறது என்னெல்லாம் முந்தியெல்லாம் நாங்கள்
முந்தி நாங்கள் பஸ்ஸில் போய் துணியெல்லாம் எடுத்து அங்கெல்லாம் எல்லாம் கட்டி எல்லாம் வச்சுட்டு வர வருவோம்.
டிரான்ஸ்போர்ட் போட்டுட்டு வருவோம் என்ன.
நாங்கள் சந்தோஷம்.
முந்தியெல்லாம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா காசோட போய் சாமான் எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் இப்போ எல்லாம் வந்து டபுள் விலை தானே இல்லாமோ, இப்போ எல்லாம் டபுள் விலை தானே.
இவ்வளோ சாமான் எடுப்போம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு.
அப்போ அப்படி இருக்குது நிலப்பாடுகள். இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாமானை நாங்கள் அந்த ஃபோன் மூலமாக காட்டி அப்படி இப்படி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்ன. ஸோ நம்முடைய கடவுள் வந்து நல்லவர். அப்போ அதுதான் என்ன, சகோதரங்கள் வந்து நமக்கு விரோதமாக நடந்தாலும் நாம் வந்து அந்த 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 ஐக்கியம் என்ன, கண் கண்ட வேதம் என்ன வேதம் என்ன சொல்லுது.
கண்கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்தில் இப்படி அன்பு கூறுவான்.
ஸோ அப்போ பாருங்க, அப்போ இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு, அந்த ஐக்கியம் வந்து நம்ம சகோதர ஐக்கியம் வந்து எப்பொழுதும் வந்து எப்பொழுதும் வந்து அது உடைஞ்சு போகக்கூடாது. அந்த உலக பிரகாரமான எந்த ஒரு காரியத்தாலும் எந்த ஒரு சம்பவத்தாலும் இந்த ஐக்கியம் வந்து எப்பொழுதும் வந்து ஒரு நல்ல ஒரு பிட்டாக இருக்கணும். அது நமக்கு கடவுளுக்குள்ளாக இருக்கிற ஐக்கியம் என்ன கடவுளை சொல்கிறேன், உன்னுடைய இன்னும் நேசிக்கிற பிற நேசிப்பாயா, சகோதரன் நேசிப்பாயா, இல்லை நேசிப்பாய். இப்போ இதுவெல்லாம் வந்து அவருக்குள்ளாக இருக்கிறது. ஸோ இந்த அன்பெல்லாம் அதுக்குள்ளாக காக்கப்பட்டிருக்கிறது என்ன. ஸோ நாங்கள் அவரில் எப்படி நிலைத்திருக்கிறோமோ அதே மாதிரி இந்த உலக காரியங்களையும் வந்து அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிஞ்சிருக்க வேண்டியதாக இருக்குது கட்டாயம். ஏன் அவருடைய இருக்கிற அந்த ஐக்கிய
கூடுதலா வந்து கடைகள்ல வந்து கூடுதலா போட்டிருப்பிடம் எழுதி தெரியுமா?
சார் இல்லை சார், சார் இல்லை சார்.
என்ன சாரி இல்லை எப்படிங்க வா
லைனிங் அப்புறம் போட்டு தந்தாச்சு.
இது லைனிங் நான் எடுத்தா
ஆ அதான் போட்டு தந்தாச்சு.
இல்லை ஃபுல்லாக நாங்கள் ஓ என்ன கொஞ்சம் சரி சரி
ஆ
அதில் அந்த கூடுதலாக வந்து அந்த கடையில் போட்டிருப்பிடம் தெரியுமா உங்களுக்கு?
அப்போ
வெளியால கடன் கேட்காதீர்கள், உறவுக்கு பகை, கடன் என்ற ஒரு போட் போட்டிருப்பீங்க கூடுதலாக கடையில் தெரியுமா?
என்ன
அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் என்னதான் இருந்தாலும் சகோதரங்களோ சொந்த பந்தமோ யார்கிட்ட இருந்தாலும் அது கேட்டால் அது சரியில்லைன்னா அது ஒரு பகை, என்ன அது ஒரு கவலை, வாங்கி போட்டு கொடுக்காட்டி ஒரு பகை.
இல்லை அப்போ அந்த கட்டத்துக்கு அதுக்கு அந்த கட்டத்துக்கு மேலே என்ன கடவுள் அந்த மாதிரி
அதான் அப்ப இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் நீங்கள் கேட்கவும் கூடாது, அப்படி கேட்குற அளவுக்கும் இருக்கவும் கூடாதுன்றான்.
வச்சிருக்கிறேன் என்ன அதுதான். ஓ உண்மைதான்.
அப்படித்தான் எங்களுக்கு ஒரு நோக்கம் எங்களோட வாழ்க்கையில என்ன.
நோக்கம் கடைசி நேரத்தில் உள்ள சில
இப்போ கூடுதலாக பழகுறாக்கள் சொல்லிடுமே, நீங்கள் அவை அப்படித்தானே இவை இப்படித்தானே, நீங்கள் அப்படி கேட்கலாம் தானே. ஆனால் அவைக்கு நாங்கள் இப்படி விளக்கமாக சொல்கிறேன், இதுதான் உண்மை கதை. இப்போ நாங்கள் யார்கிட்டையுமே அப்படி கூட நாங்கள் கேட்கக்கூடாது என்ன. ஏன்னு சொன்னால் நாங்களாக வர்றதுதான் எங்களுக்கு அது நல்லது.
இல்லை மனுஷன் முகத்தை பார்க்குறான், கடவுள் இருதயத்தை பார்க்குறான். அப்போ நம்முடைய இருதயத்தில் இருக்கிற விருப்பங்கள் நிறைவுகள் எல்லாத்தையும் வந்து அவர் அறிவார். ஒருவருடைய மனுஷன்
அதுவும் மெயினாக வந்து எங்களுக்கு ஒரு இருதயத்தில் ஒரு விருப்பம் வந்தால் அது கடவுள் தான் அந்த விருப்பத்தை வைக்கிறார், அவர் தான் அதை செய்து முடிக்கிறார் எங்களுக்கு.
நல்ல விருப்பங்களையும் அதுக்குரிய செய்கைகளையும் உண்டாக்குகிறது அவர் தான்.
அவருடைய செய்கைகளையும் அதுதான்.
ஸோ நல்ல விருப்பங்கள் வேணும் கட்டாயம். என்ன நல்ல விருப்பங்கள் இருந்தால் அது வந்து அவரிடத்திலிருந்து வருகிறது. இப்போ
சில நேரம் நான் கூட இது வேண்டாம்னு சூழ்நிலையை பார்த்து இருந்தா கூட கடவுள் தான் அப்படி இல்லை, அதை செய்யத்தான் வேணும், அப்படி இருக்கத்தான் வேணும்னு எங்களை வழி நடத்துறேன் தெரியுமா?
அதான் நான் அந்த இந்த ஒரு நாள் இந்த பாட்டை பாடுவேன். என்ன பாட்டு? கர்த்தரன் மேய்ப்பராயிருக்கிறாரே தாழ்ச்சி அடையேன் என்றுமே. சங்கீதம் இருபத்தி மூன்று எனக்கு அப்படி ஒரு பாட்டாக பாடம்.
ஆ
அப்படி நாம் எங்களுடைய எங்களுடைய மனதை வந்து அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளாக கொண்டு போகணும். ஒரு பொழுதும் நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை, ஒரு நன்மையும் எங்களுக்கு குறைபடாது. என் ஆத்துமா வந்து என்னுடைய மனம் சிந்தனைகள் வந்து அப்படி ஒரு குறைவில்லாத ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படிதான் கூடுதலாக மேலே எங்களுடைய குடும்பத்தில் ஃபேமிலிக்கே பார்த்துட்டா சொல்லினோம், என்ன அண்ணா என்ன பார்த்துட்டு சொல்லிடணும், என்ன அப்படி அண்ணா அப்படி இருக்காண்டு ஏன் சொல்லுவோம். அவன் அப்படி என்னுடைய என்னுடைய பேச்சு நம்முடைய நடத்தைகள் அப்படி. ஏன் நாம் இன்றைக்கு காண்ற அந்த சூழ்நிலைகள் அது வந்து நிரந்தரமே இல்லை.
நமக்கு நித்தியமான நிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கடவுள் நமக்கு தந்திருக்கிறார். ஸோ அந்த ஐக்கியம், சகோதர ஐக்கியம், சந்தோஷம், சமாதானம் வந்து எங்களை எப்பொழுதும் ஆளுகை செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நம்ம பிரிக்கிறதுக்கு நாம் நம்முடைய இருதயத்தில் இடங்கள் விட்டு கொடுக்கக்கூடாது என்ன. ஸோ அதுலேருந்து நம்ம காத்துக்கொள்ளணும். யோவான் எழுதுகிற கடைசி அதிகாரத்தில் பிள்ளைகளை உங்களை விக்கிரகங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்கள்.
ஒரே சத்தமா கிடக்கு, இப்போ விளங்காது.
அப்போ அன்றைக்கு காவடியில் எல்லாம் போய் கொண்டிருக்கு என்ன.
அதான் இப்போ நான் இதோட வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
ஸோ
உண்மைக்குமே நல்ல சந்தோஷம். நாங்கள் இன்னொரு காணொலியில சந்திப்போம். சரியான சத்தமா இருக்கு.
பாருங்க, லிதியா நித்திரோடுறா, கத்தரால் போதிக்கப்பட்டிருப்பார், சமாதானம் பெருசாக இருக்கு.
சரி, ஓகே, பாய்.
பா
சரி சரி, பிள்ளை போடுங்க,
பிள்ளை போடுங்கோ.
பிள்ளை போடுங்க, வாங்க, நேரம் போட்டுது.
லிதியா பாருங்க நிற்கிறா கீழே. லிதியா கொட்டாய் விட்டு நிற்கிறா பாருங்க. லிதியா ஆயத்துங்க முன்னுக்கு. இங்கே நாங்கள் மறுபடியும் கேமரால பார்க்குறோம், கேமரால பார்க்குறோம் வடிவேன். காசு காசு ஆ ரைட். வழுக்கிறது வண்டி, வண்டி வழுக்கிறது, வண்டி வழுக்கிறது, பாய் வண்டி வழுக்கிறது. பார்ப்போம். அதை காணல, ஆளை காணல. ஸோ ஆள் இப்போ சிக்கல் விட்டுருதா. ஸோ.